ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடியாத்தம் நம்பர் இருபது தாழையாத்த பஜார் A F G Sri Ashok jewellery தாங்க.
பெண்களுக்கு அழகு சேர்ப்பது புன்னகை மட்டும் இல்லைங்க, பொன்னால் செய்யப்பட்ட நகையும் தான். அப்படி நகை வாங்க நாங்க இந்த ஷாப்புக்கு ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
இவங்களிடம் பெண்களுக்கு தேவையான எல்லா வகையான நகை அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல எக்கச்சக்கமா குவிச்சு வச்சிருக்காங்க.
அவளும் பெண்
பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நெக்லஸ் பிளஸ் ஆரம் இவங்க கிட்ட ஒன்னு ரெண்டு டிசைன் இல்லைங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ல குவிச்சு வச்சிருக்காங்க.
நூற்று
அதுவும் அதுக்கு ஏத்த கம்மலுடன்.
பெண்கள் விரும்பி அணியும் செயின் வகைகள் இவங்களிடம் ஏராளமான டிசைன்ல அவைலபிளா இருக்கு.
இவங்களிடம் சுட்டி குழந்தைகளுக்கென்று தனி பிரிவே இருக்குங்க.
ஆண்கள் விரும்பி அணியும் மோதிர வகைகள் இங்க ஏராளமான டிசைன்ல அவைலபிளா இருக்கு.
பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச வளையல் வகைகள் ஏராளமான டிசைன்ல அவைலபிளா இருக்கு.
அதோட ஜிமிக்கில எக்கச்சக்கமான டிசைன்களும் செயின்கள்ல latest மாடல்களும் இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு.
எங்க வீட்டு பெண் குழந்தைங்க இந்த செயினை அணிஞ்ச பிறகு அவங்களுடைய அழகே தனிதாங்க. பெத்தவங்களுக்கு இந்த சந்தோஷத்தை விட வேற என்னங்க வேணும்?
இந்த செயினுக்கேத்த டாலர் பிளஸ் கம்பலும் இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷனும் புது புது டிசைன்லும் அவைலபிளா இருக்கு.
அடுத்ததா பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆரம் டிசைன் தான் இப்ப நம்ம பாக்குறோம். இதுல எந்த டிசைன் செலக்ட் பண்றது, எந்த டிசைன் ரிட்டர்ன் வைக்கிறதுங்கிற குழப்பம் எங்களுக்குள்ள ரொம்ப நேரமா நீடிச்சுது. கடைசியா இந்த டிசைன் செலக்ட் பண்ணிருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதே போல வளையல்ல புது புது டிசைன் இங்க அவைலபிளா இருக்கு. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல. பொன் நகையிலே இத்தனை வெரைட்டிஸ் வச்சிருக்கிற இவங்க வெள்ளியில எத்தனை வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க.
சொல்லுங்க. வெ பெண்
பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கொலுசு வகைகள் இங்கு கிலோ கணக்குல அவைலபிளா இருக்கு. பல டிசைன்ல கால் கொலுசு முதல் குத்து விளக்கு வரை அனைத்து வெள்ளி பொருட்களும் இந்த ஒரு கடையிலேயே வாங்க.
இலாம்
இவங்க தற்போது திருத்தியா தங்க நகை சேமிப்பு திட்டம் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. குறைந்த பணமா ஆயிரம் ரூபாயில இருந்தே தொடங்குது.
இங்க
பதினோரு மாதம் நீங்க பணம் செலுத்தினாலே போதும்.
பதும் அந்த
பன்னிரெண்டாம் மாதம் முடிவில் மதிப்புக்கு ஏத்த நகையாக வழங்கப்படும். இந்த நகை அந்த நகை என்று எந்த கட்டுப்பாடும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச எந்த நகை வேண்டுமானாலும் வாங்க.
இலாம்
இதற்கு ஜீரோ பர்சன்ட் சேதாரம். ஷாப்போட அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. நாங்க ஃபேமிலியா வந்து நகை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பாருங்க.
அப்ப நீங்க அப்படியே இப்படி ஒரு சூப்பரான ஷாப் இருக்கிற இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். அப்படியே இந்த ஷாப்புக்கு நீங்க ஆல்ரெடி வந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த
ஷாப்போட அபிஷியல் instagram ஐடியை நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணீங்க.
லே
latest புது புது டிசைன் தினந்தோறும் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க.
இவங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது. நன்றி.